சிறகடிக்க ஆசை இன்னைக்கு எபிசோடில் எல்லாரும் அவசர அவசரமாக காலையில் வேலை கிளம்பிட்டு இருக்காங்க. அப்போ விஜயா மீனா கிட்ட எல்லாருக்கும் வெண்ணி போடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
இன்னைக்கு
கரண்ட் இல்லை, அதனால நீ தான் எல்லாருக்கும் வெண்ணி போட்டு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் மீனாவும் எல்லாருக்கும் வெண்ணி போட்டு கொடுக்குறாங்க. அப்போ மனோஜுக்கும் வெண்ணி போட்டு கொடு அப்படின்னு சொன்னதும் அவருக்கெல்லாம் என்னால் செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி மீனா வந்து ஒதுங்கிடுறாங்க. அப்போ முத்து கேட்குறாங்க, அவனுக்கு எதுக்கு இவ செய்யணும், அவன் பொண்டாட்டி செய்ய சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ எதுக்குடா சண்டைக்கு வர, அவள் பொண்டாட்டி ஒர்க் பண்ணுறாள் அப்படின்னு சொன்னதும் என் பொண்டாட்டி மட்டும் என்ன சும்மாவா இருக்குது அப்படின்னு முத்து வந்து வரைஞ்சி கட்டிட்டு சண்டைக்கு போகிறாரு. மனோஜ் சொல்கிறாரு, அவள் வேலைக்கு போயிட்டு இருக்கா, உன் பொண்டாட்டி மாதிரி வீட்டில் சும்மாவா இருக்கா அப்படின்னு சொன்னதும் முத்துக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. மூஞ்சில் பெயிண்ட் அடிக்க தானடா போறா அப்படிங்கிற மாதிரி கோவமாக சொல்கிறாரு. அம்மா எனக்கு யாருமே வெண்ணி போட்டு தராண்டாமா, நான் பச்சை தண்ணியிலே குளிச்சிருந்தேன் அப்படின்ட்டு மனோஜும் போயிடுறாரு. கிச்சனுக்கு போய் வெண்ணி போட்டிருந்ததை எடுத்து மனோஜ் ரூமில் கொண்டு பாத்ரூமில் கொண்டு வச்சிடுறாரு. மனோஜும் உள்ளே போகிறாரு. உள்ளே போய் வெண்ணின்னு தெரியாமல் எடுத்து மேலே ஊற்றிடுறாரு. சுட்டுருது. சுட்ட உடனே அம்மா ஐயா அப்படின்னு அலறாரு. அப்போ முத்து என்னடா என்ன சத்தம் கங்கலையே அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்துட்டே இருக்காரு. மனோஜ் சத்தம் போட்ட உடனே முத்து அப்பாடா சத்தம் போட்டுட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ விஜயாவும் ரோஹிணியும் உள்ளே போய் பார்க்குறாங்க, என்னடா ஆச்சு அப்படின்ட்டு. வெந்நீர் இருந்ததுமா எனக்கு தெரியாமல் நான் மேலே ஊற்றிட்டேன் அப்படின்னு சொன்னது, வெந்நீ எப்படி இங்கே வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. மீனாவை கூப்பிடுறாங்க. அத்தை எனக்கெல்லாம் இது தெரியாது அப்படின்னு சொன்னது முத்து சொல்கிறாரு, நான் தான் வச்சேன், என்ன செய்யணும் இப்போ அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. எதுக்கடா அங்கே கொண்டு வச்சேன் அப்படின்னு, நீங்கள் தானே வெண்ணி கேட்டீங்க அதான் கொண்டு வச்சேன் அப்படின்னு சொன்னது. பச்சை தண்ணிக்கும் வெண்ணிக்குமா ஒரு தண்டத்துக்கு அறிவு கிடையாது, பார்க்க தெரியாது அப்படிங்கிற மாதிரி திட்டுறாங்க மனோஜை. இப்போ அண்ணாமலை வராங்க. அண்ணாமலை வந்து விஜயா சொல்கிறாங்க, இவன் இப்படி பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ ஏன்டா இப்படி பண்ணுன அப்படிங்கிற மாதிரி அவரவர் ஒய்ஃபு வேலை செய்ய சொல்லுங்கப்பா, மீனா எவ்வளோ தான் வேலை செய்வா, அவள் பாவம் இல்லை, அம்மாட்ட சொல்லி புரிய வைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ விஜயா வந்து நைஸாக அண்ணாமலை கிட்ட போய் சொல்கிறாங்க, இந்த முத்துவும் மீனாவையும் தனி கொடுத்தனம் வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அண்ணாமலை முறைச்சி பார்த்துட்டே இருக்காரு. அப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு அண்ணாமலை சொல்கிறாரு, யோசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி. சரி நீங்கள் யோசிக்கிறேன்னு சொன்னதே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு விஜயா ரொம்ப ஜாலியாக இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது.